அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஆமென். அழகாய் நிற்கும் யார்? ஜீசஸ். திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராமேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார்? ஒன்று தாலந்தோ, ரெண்டு தாலந்தோ, ஐந்து தாலந்தோ உபயோகித்தோ சிலுவையின் கீழ் அரிதானதோ பெற்ற பணியை செய்து முடித்தோ அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராவேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும், அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? Triple beat, triple beat, triple beat, triple beat. முன்னோர்கள் உன் மீது அந்த பீட் கொடுங்க பாப்பா. ஹalleluya, praise God. மீண்டும் இந்த பாடலை பாடி நம்ம பாட போறோம். ஆமென். இது சாவு பாட்டு அல்ல, இது பரலோக பாட்டு. ஆமென். ஆனா கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை நிக்க வச்சு, பொண்ணு பக்கத்துல பொண்ணோட அப்பா அம்மாவெல்லாம் நிக்க வச்சு, மாப்பிள்ளை பக்கத்துல மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவெல்லாம் நிக்க வச்சு இந்த பாட்டை பாடணும். ஆமென். ஹalleluya. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராவேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவர். தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போன்று நின்றவர்கள், பசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள். தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போன்று நின்றவர்கள், வாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஆமென். சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? எல்லா ஜாதியார், எல்லா கோத்திரம், எல்லா மொழியும் பேசும் மக்களா சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோ. எல்லா ஜாதியும் எல்லா கோத்திரம் எல்லா மொழியும் பேசும் மக்களாம் சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடி அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில்
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
வெள்ளையங்கியை தாரித்துக் கொண்டு வெள்ளை கூறுத்தாம் ஓலை பிடித்து ஆர்ப்பரிப்பார் சிங்காசனமுன் ஆட்டுக்குட்டிக்கே மகிமைக்கென்று. வெள்ளை அங்கியை தாரித்துக் கொண்டு வெள்ளை கூறுத்தாம் ஓலை பிடித்து ஆர்ப்பரிப்பார் சிங்காசனமுன் ஆட்டுக்குட்டிக்கே மகிமைக்கென்று. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்? ஆமென். Praise to be God. Amen, ஆமென், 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 ஆமென். கடைசி சரணம் சொல்லுகிறது, வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு வெள்ளை குருத்தாம் ஓலை பிடித்து. அது ஓலை பச்சை கலர்ல தானே இருக்கும். நம்ம ஊர்ல யூஸ் பண்ற ஓலெல்லாம், குருத்தோலை அன்னைக்கு யூஸ் பண்ற ஓலை என்ன கலர்ல இருக்கும்? பச்சை கலர்ல. ஆனா இங்க சொல்லப்பட்டிருக்கிறது வெள்ளை குருத்து. அங்க பரலோக ராஜ்யத்துல ஒயிட் கலர் குருத்து ஆண்டவர் எல்லாருக்கும் வச்சிருக்கிறாரு பாருங்க. ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒயிட் குருத்து போட்டு அப்படியே கர்த்தரை மகிமையா ஆராதிக்கிறது பாருங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு திருவிருந்து ஆராதனை. எல்லாரும் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் ட்ரெஸ் போட்டு இந்த வெள்ளை உடை உடுத்தினாலே அது ஒரு மகிமைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆமே. சில சபைகளில் கட்டாயம் உண்டு. சில சபைகளில் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் 52 ஞாயிற்றுக்கிழமையும் ஒயிட்டு போட்டு தான் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு சில கட்டாயம் வைத்திருக்கிறார்கள். நமக்கு அப்படி கிடையாது. மாதம் ஒரு முறை திருவிருந்துக்கு வரும் பொழுது நம்முடைய பரிசுத்தத்தின் அடையாளமாக அந்த வெண்ணுடைய உடுத்திட்டு வரும் பொழுது பார்ப்பதற்கு மகிமையா இருக்கும். ஆமே. சோத்திரம். அடுத்த வாரம் எல்லாம் உடுத்திட்டு வருவீங்களா? ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். அட்லீஸ்ட் ஜென்ஸ் ஒரு ஒயிட் ஷர்ட்னாலும் ஞானஸ்நானம் எடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க உடுத்திட்டு வாங்க. கர்த்தர் அந்த நாள் வரும் பொழுது உங்களை ஞானஸ்நானத்துக்கு உட்படுத்துவார். ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளை குருத்து பிடிச்சு வெள்ளை அங்கி உடுத்தி ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த மகிமையான நாள். ஆமேன். எல்லாரும் எழும்பி நின்று இன்னும் ஒரு முறை கூட இந்த பல்லவியை பாடி நாம் கர்த்தரை ஆராதிக்க போறோம். ஆண்டவரே, அந்த நாளை நான் நினைச்சு நினைச்சு ஆராதிக்கிறேனப்பா. அப்படி பரலோக காட்சியை மனதில் கொண்டு வந்து ஆராதிங்க. சிங்காசனத்தில் ஆட்டுக்குட்டியானவர் உட்கார்ந்திருக்கிறார். ஆமென். கர்த்தரை மகிமையாய் ஆராதிக்கிற ஒரு அனுபவம், கர்த்தரை மகிமையாய் துதிக்கிற ஒரு அனுபவம் வரப்போகிறது. ஆண்டவரே, அந்த நாளை நான் விரும்புகிறேன், அந்த நாளை நான் யாசிக்கிறேன், அந்த நாள் சீக்கிரத்தில் வரப்போகிறது. Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
May the name of the Lord be glorified.
இந்த மாணவர்கள் மத்தியிலே செய்யப்படுகிற இந்த ஊழியத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், கர்த்தரை துதிக்கிறேன்.
I praise God for the ministry that is being done in the midst of the students.
இந்த நாளிலே இந்த சேனல் மூலமாக உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த சந்தோஷம்.
I'm extremely happy and delighted to share the word of God in the midst of the students.
ஒரு சத்தியத்தை கூட இன்றைக்கு நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
I would like to share the nice truth with you.
யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 26வது வசனம் வரைக்கும் ஒரு 8 வசனங்களை நாம் இப்பொழுது ஆங்கிலத்தில் வாசிக்க கேட்போம்.
We are going to read and meditate a verses from John's Gospel, chapter 20, verses 19 to 26. I will read it in English. On the evening of the first day of the week, when the disciples were together, with the doors locked for the fear of the Jews, Jesus came and stood among them and said, Peace be with you. After he said this, he showed them his hands and said, and side. The disciples were overjoyed when they saw the Lord. Again Jesus said, Peace be with you. As the Father has sent me, I am sending you. And with that he breathed on them and said, Receive the Holy Spirit. If you forgive anyone his sins, they are forgiven. If you do not forgive them, they are not forgiven. Now Thomas, called Didymus, one of the 12, was now with the disciples when Jesus came. So the other disciples told him, We have seen the Lord. But he said to them, Unless I see the nail marks in his hands, and put my fingers where the nails were, and put my hand into his side, I will not believe. A week later, his disciples were in the house again, and Thomas was with them. Though the doors were locked, Jesus came and stood among them and said, Peace be with you.
ஆமென். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம்.
We know this incident.
எல்லா சபைகளிலேயும் ஈஸ்டரின் பொழுது இந்த வார்த்தைகள் வாசிக்கப்படுவதிலிருந்து செய்திகள் கொடுக்கப்படுவது நாம் கேட்டிருக்கிறோம்.
At the time of Easter, they used to read and meditate this passage.
ஆனால் இதிலிருந்து இன்றைக்கு இந்த வாலிபர்களுக்கு சில சத்தியத்தை கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக.
From this passage, may the good Lord speak to the young minds.
இந்த சரித்திரத்தை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம்.
We have already read the historical passage.
இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து மூன்றாவது நாளில் உயிரோடு கூட எழுந்தார்.
Jesus died and he rose on the third day.
ஆனால் எழுந்த தேவன் உடனே அவர் பரலோகத்துக்கு போய்விடவில்லை.
The risen Christ did not go to heaven immediately.
40 நாட்கள் இந்த பூமியிலே அவர் சுற்றித் திரிந்தார்.
He was in the earth for 40 days.
பலருக்கு அவர் காட்சி கொடுத்தார்.
He showed himself to the many people.
பலரோடு அவர் பேசினார்.
He was talking to them, to many people.
குறிப்பாக தம்முடைய சீஷர்களுக்கு அவர் பேசினார்.
He spoke to the disciples especially.
அந்த 40 நாட்களில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் நாம் இப்பொழுது வாசித்தோம்.
One among the 40 days incident only we have read this.
இப்பொழுது சீஷர்கள் எல்லாம் பயந்து கொண்டு ஒரு பூட்டப்பட்ட வீட்டுக்குள் இருக்கிறார்கள்.
The disciples were assembled in a closed door.
ஏன் பயந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அப்பொழுதுதான் தன்னுடைய தலைவரை சிலுவையில் அறைந்து கொன்றிருக்கிறார்கள். எங்கே அடுத்து நம்மை பிடித்து கொன்று விடுவார்களோ என்று சொல்லி பயந்து போய் பூட்டப்பட்ட அறைக்குள்ளாக சீஷர்கள் பயந்து போய் கர்த்தரை துதித்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
The disciples were placed themselves in an enclosed room because of the fear that Jesus was crucified, a similar consequence will come to them.
அந்த பூட்டப்பட்டிருந்த அறைக்குள்ளாக தோமா மாத்திரம் அங்கே இல்லை, ஏதோ ஒரு வேலையாக அவர் வெளியில போய்விட்டார்.
At that time, Thomas was not there in the first incident.
அப்ப 11 சீஷர்கள் இருக்கிறார்கள்.
There were 11 disciples.
அதுலயும் ஒருவர் சூசைட் பண்ணி இறந்து போய்விட்டார்.
One committed suicide and he died.
இப்ப 10 சீஷர்கள் மாத்திரம் அந்த பூட்டப்பட்ட அறைக்குள்ளே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
There are 10 disciples, they were there in the...
அந்த நேரத்திலே இயேசு அங்கு வந்து அவர்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார்.
At that time, Jesus appeared and told them, peace be with you.
சீஷர்கள் அவரை பார்த்து பிரமிப்படைகிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள்.
The disciples were very much shocked and surprised.
தென் இயேசு கிறிஸ்து போய்விடுகிறார். சில காரியங்களை பேசிவிட்டு அவர் போய்விடுகிறார்.
Then Jesus disappeared after spelling out his few things.
அதன் பின்பு தோமா வருகிறார்.
Then Thomas came.
தோமாவிடத்தில் சொல்லுகிறார்கள், நாங்கள் இயேசுவை பார்த்தோம் என்று சொல்லி.
The disciples told Thomas that we have seen Jesus.
உடனே அவர் சொல்லுகிறார், நான் அவரை பார்த்து அவரை தொட்டால் ஒழிய நான் அவரை நம்ப மாட்டேன் என்று சொல்லுகிறார்.
Thomas told the disciples, unless I meet him, touch his hands, I will not believe.
அதற்கு பின்பு 8 நாளைக்கு பின்பு அதே பூட்டப்பட்ட அறையிலே இயேசு கிறிஸ்து வந்து தோமாவுக்கு காட்சி கொடுத்து பேசுகிறார்.
After 8 days in the same room, Jesus appeared and he gave his appearance to Thomas.
இந்த சரித்திரத்தை மையமாக கொண்டு வாலிபர்களுக்கு 3 காரியங்களை சொல்ல விரும்புகிறேன்.
Based on this biblical passage, I want to say three things.
என்னுடைய இந்த பிரசங்கத்துக்கு ஒரு தலைப்பு என்னவென்றால், உன் கண்கள் காணும்.
The topic of this message is, your eyes will see.
உன் கண்கள் காணும்.
Your eyes will see.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறதான வாலிப தம்பி தங்கச்சி,
My dear young brother and sister who is listening to this message,
நீ அநேக தோற்று போன வாழ்க்கைக்குள்ளாக நீ கடந்து போயிருக்கலாம்.
you might have passed through a number of defeated incidents.
ஆனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், ஒரு வெற்றியை நீ காண்பாய்.
But I say that you will see the victory.
உன் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது நீ காண்பாய்.
You will see the bright future.
நீ உயர்ந்த இடத்துல நீ அப்ராட்ல போய் வேலை பார்க்கிறதை உன் கண்கள் காணும்.
You will see that you go abroad and work.
உன் கண்கள் காணும்.
Your eyes will see.
அப்படி ஆசீர்வாதங்களை நாம் காண வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி 3 காரியங்களை நாம் பார்க்க போகிறோம்.
If you want to see such a blessings, you have to do three things.
முதலாவது ஒரு காரியம் என்னவென்றால், அந்த பூட்டப்பட்டிருந்த அறையில் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது தோமா மாத்திரம் இல்லை.
First thing is, when Jesus came into that closed room, Thomas was not there.
அதன் பின்பு தோமா வந்ததுக்கு பின்பு இயேசுவை பற்றி அவரிடத்தில் சொல்லுகிறார்கள்,
When Thomas came, people told him about Jesus.
இயேசுவை நாங்கள் கண்டோம், இயேசுவை தொட்டு பார்த்தோம், அழகாயிருந்தார், மகிமையாயிருந்தார், ஓ வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை.
We saw Jesus. We touched him. He was beautiful. He was glorious. It was beyond description.
இப்படிலாம் சொன்ன உடனேயும்
When the people, disciples told,
தோமாவுக்கும் இயேசுவை பார்க்க வேண்டும் என்கிற விருப்பம் வந்தது.
Thomas was also eager to see Jesus.
முதலாவது ஒரு காரியம் என்னவென்றால், விரும்பினால் நீ காண்பாய்.
First thing is, when you desire a thing, you will see.
விரும்பினால் நீ நன்மைகளை காண்பாய்.
When you desire something, you will see the good things.
விருப்பம் இருக்க வேண்டும் தேவ பிள்ளையே.
You must have the desire.
நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நான் முன்னேற வேண்டும்,
Then you will be blessed. I want to come up very well in my life.
என்னுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், நான் ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய வேண்டும், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நான் ஒரு மிஷனரியாய் வாழ வேண்டும்,
My future should be a glorious future. I want to do ministry. I want to lead a holy life. I want to lead a life of a missionary.
நான் ஆண்டவருக்காக ஓட விரும்புகிறேன்.
I want to run for the Lord.
இப்படிப்பட்ட விருப்பம் நமக்குள் இருக்க வேண்டும்.
These kinds of desires you must have.
ஆகவேதான் 38 வருஷமாய் பெதஸ்தா குளத்தில் இருந்த மனுஷனை தேவன் பார்க்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்டார்.
That is why the Lord Jesus, who was there in the Bethesda hall, he asked one thing.
போன உடனே அவனுக்கு சுகத்தை கொடுத்திருக்கலாம்,
He could have given him the healing immediately.
ஆனால் சுகத்தை கொடுக்கவில்லை.
He did not heal him immediately.
அவனிடத்துல கேட்ட முதல் கேள்வி, நீ குணமடைய விரும்புகிறாயா?
First question he asked the Bethesda man was, do you like to be healed?
இன்றைக்கு அதே கேள்வி ஆண்டவனிடத்துல கேட்கிறார்.
The same thing Jesus is asking you.
நீ ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறாயா?
Do you like to be healed?
நீ முன்னேற விரும்புகிறாயா?
Do you like to come up very well in your life?
நீ ஊழியம் செய்ய விரும்புகிறாயா?
Do you like to do ministry?
நீ எனக்காக வாழ விரும்புகிறாயா?
Do you like to live for me?
நீ வரங்களை பெற்று எனக்காக செயல்பட விரும்புகிறாயா?
Do you like to get a lot of gifts and to shine for me?
நீ பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறாயா?
Do you like to lead a holy life?
நீ எனக்காக ஓட விரும்புகிறாயா?
Do you like to run for me?
என்னோடு கூட இணைந்து செயல்பட விரும்புகிறாயா?
Do you like to work with me?
N சமூகத்தில் காத்திருக்க விரும்புகிறாயா?
Do you like to wait in my presence?
வேதத்தின் ரகசியங்களை, மறைபொருள்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயா?
Do you like to know the mysteries of the Bible?
விரும்பினால் நீ காண்பாய்.
If you desire something, you will see.
வாலிப தம்பி தங்கச்சி, விரும்புங்க brother, விரும்புங்க sister, உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு விரும்புங்க.
My dear brother and sister, you must desire. You must desire. You must come to a higher place.
உன் இருதய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார்.
God will fulfill all the desires of your heart.
இரண்டாவது ஒரு காரியம், இரண்டாவது குறிப்பை நாம் பார்க்கலாம்.
Second point is this.
இதே தோமா பல முறை ஆண்டவரை பார்த்திருக்கிறார்.
The same Thomas has seen that Jesus many times.
3.5 வருடமாய் ஆண்டவரோடு இருந்தார்.
He was with Jesus for 3.5 years.
ஆண்டவர் செய்த எல்லா அற்புதங்களையும் பார்த்தார்.
He saw the miracles for 3.5 years.
ஆண்டவரோடு சாப்பிட்டு, ஆண்டவரோடு நடந்து, ஆண்டவரோடு படுத்திருந்து, ஆண்டவரோடு இணைந்து 3.5 வருட காலங்கள் ஊழியம் செய்தார்.
He was doing ministry with Jesus, sleeping, eating, and going with him.
ஆனா பார்க்காத ஒருத்தரை ஒண்ணு அவர் பார்க்க போறதில்ல.
He is not going to see a man who had not seen before.
ஆனால் இப்ப அவர் பார்க்கணும்னு ஏன் விரும்புகிறார்னா,
Why he wants to see now?
இதுவரை கண்டிராத ஒரு இயேசு.
The Jesus whom he has not seen before.
அது என்ன இதுவரை கண்டிராத ஒரு இயேசு?
Who is that Jesus whom he has not seen before?
இதற்கு முன்னாடி இருந்த இயேசு மரிப்பதற்கு முன்பாக இருந்த இயேசு,
The Jesus who was alive before his death.
இப்பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு,
Now he is the risen Christ, the transformed Jesus,
மறுரூபமாக்கப்பட்ட இயேசு, ஒரு அதிக வல்லமையோடு கூட உயிர்த்தெழுந்த ஒரு இயேசு.
the risen Christ with power.
இதற்கு முன்பாக ஆண்டவர் செய்த அற்புதம் எல்லாம் மக்களுக்கு ஆண்டவர் செய்தார்.
God was doing the miracles for the people.
தனக்கென்று எந்த ஒரு அற்புதத்தையும் அவர் செய்து கொள்ளவில்லை.
He did not do any miracle for himself.
ஆனால் முதல் முறையாக இயேசு தமக்குத்தாமே ஒரு அற்புதம் செய்து தன்னையே மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுப்புகிறார்.
The first miracle is that he brought himself back to life.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதுவரை கண்டிராததை நீங்கள் காண்பீர்கள்.
You will see what you have not seen before.
இதுவரை கண்டிராததை நீங்கள் காண்பீர்கள்.
You will see what you have not seen.
இது வாக்குத்தத்தமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார்.
It's a promise that God gives you this morning.
It's a prophetical word today.
It's a prophetical word today.
கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசுகிறார்.
God is, hallelujah, speaking to you.
இதுவரை கண்டிராததை நீ காண்பாய்.
You will see the glorious things which you have not seen before.
Abraham, சாராள் என்ற பிள்ளைகளை நாம் அறிவோம்.
So Abraham and Sarah, we know the saints.
100 வயது 90 வயதுல தேவன் அவர்களுக்கு பிள்ளைகளை கொடுத்தார்.
God gave the children when they were 90 or 100.
Abraham நினைத்துக் கொண்டிருந்ததெல்லாம் இஸ்மவேல் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி,
Abraham thought that only through that Ishmael blessings will come.
Eliezer ஆசீர்வதிக்கப்படுவான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்.
Eliezer would be blessed through him.
எலியேசரும் இஸ்மவேலும் தான் ஆபிரகாமுடைய கண்களுக்கு முன்பாக இருந்து கொண்டிருந்தார்கள்.
Abraham thought, brought in his life, in his eyes, that Eliezer and Ishmael.
Ishmael எப்பொழுது தேவனிடத்திலே போய் ஜெபித்தாலும் எலியேசர் என்னுடைய வீட்டு விசாரணைக்காரனா இருக்கிறான், தேவனை அவனை ஆசீர்வதியும் என்றுதான் கேட்பார்.
When he used to go to the presence of God, he used to pray for that Eliezer.
இல்லை என்றால் பக்க வழியாய் வந்ததான இஸ்மவேல் எனக்கு வம்சமாயிருப்பான், அவனை ஆசீர்வதியும் என்றுதான் கேட்டுக்கொண்டிருப்பார்.
He will be my future offspring who came in the side way.
ஆனால் ஆண்டவர் சொன்னார், எலியேசரும் அல்ல, இஸ்மவேலும் அல்ல, உன் கர்ப்பத்தின் கனியை நான் உருவாக்குவேன்.
But God told, it is neither Eliezer, not Ishmael. Either the fruit of your lamb, of whom I will give you.
அவன் வந்து கொண்டிருக்கிறான், அவன் வந்து கொண்டிருக்கிறான்.
He is coming now. He is coming now.
He is on the way.
He is on the way.
அவன் வந்து கொண்டிருக்கிறான்.
He is on the way.
அவனை கொண்டு நான் ஆசீர்வதிப்பேன்.
Through him I will bless you.
நீ பார்க்கிறதான இஸ்மவேல் அல்ல,
The Ishmael whom you see now, no.
நீ பார்க்கிறதான எலியேசர் அல்ல,
The Eliezer whom you see now, it is not so.
நீ பார்க்காத ஈசாக்கு ஒருவன் வந்து கொண்டிருக்கிறார்.
The Isaac whom you have not seen.
இந்த வேளையில நன்றாக கவனியுங்கள்.
We will listen carefully this time.
நீ இதுவரைக்கும் கண்டிராத நன்மைகளை காண போகிறீர்கள்.
You are going to see the good things which you have not seen before.
முதலாவது சொன்னேன், விரும்பினால் காண்பீர்கள்.
First, I told that when you desire that, you will see.
இரண்டாவது சொல்கிறேன், இதுவரை கண்டிராததை காண்பீர்கள்.
Secondly, I told that you will see the wonderful things which you have not seen before.
மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன்.
And thirdly, I will say that,
நன்றாக கவனிக்க வேண்டிய இந்த சம்பவத்தை.
listen carefully.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூட்டப்பட்டிருந்த அந்த அறைக்குள்ளாக வரும் பொழுது
When Jesus came into the locked room,
அங்கே தோமா இருந்திருந்தால் கட்டாயம் இயேசுவை பார்த்திருப்பான்.
had that Thomas been in that room, definitely he would have seen Jesus.
ஆனால் வீட்டை விட்டு வெளியேறின பொழுது
When he went out of the room,
தோமாவால் இயேசுவை பார்க்க முடியவில்லை.
Thomas was not able to see Jesus.
ஆவிக்குரிய அர்த்தத்தை சொல்லுகிறேன்.
I want to give the spiritual meaning.
வீடு என்பது தேவனுடைய ஜெப வீடை குறிக்கிறது,
House means God's prayer house.
சபையை குறிக்கிறது.
It's a church of God.
நீ சபைக்குள் இருக்கும் பொழுது மாத்திரமே
When you are inside the church, you will see all the good things.
நன்மைகளை காண்கிறவனாயிருப்பாய். சபையை விட்டு வெளியில போயிட்டா, தேவ பிரசன்னத்தை விட்டு வெளியில போயிட்டா, அபிஷேகத்தை விட்டு வெளியில போயிட்டா,
When you go out of the church, when you leave the presence of God, when you leave the anointment of the Holy Spirit,
ஒரு நாளும் நீ தேவனுடைய நன்மைகளை பார்க்க முடியாது.
you can't see the goodness of God.
தேவன் தம்முடைய ரத்தத்தினால் சம்பாதித்ததான விலையேற பெற்றதான சபை,
The church which has been blessed and yearned with the blood,
அந்த சபைக்குள் இருக்கும்போது மாத்திரமே நீ தேவ பிரசன்னத்தை உணர முடியும்.
only when you are inside the church you can feel the presence of God.
நல்ல கவனிங்க.
Please listen carefully.
வீட்டை விட்டு வெளியில போனாரு,
When he went outside the house, he was not able to see Jesus.
தேவனை பார்க்க முடியல. மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவர் வீட்டுக்கு வருகிறார்.
After 8 days, he came back
அந்த வீட்டிலே தான் ஆண்டவர் அவருக்கு காட்சி கொடுக்கிறார்.
and he saw that Jesus and Jesus appeared before him.
அது எதை குறிக்கிறது?
What does it signify?
இந்த சண்டே நீ விட்டுட்டு போனீனா அடுத்த சண்டே நீ தேவனுடைய சபைக்கு வரும் பொழுதுதான் தேவ பிரசன்னத்தை காண முடியும்.
When you leave this Sunday, only when you come back the next Sunday, you can feel the presence of God.
நீ வீட்டுல எவ்வளவு வேணாலும் ஜெபிக்கலாம்,
You can pray so however you may like to do.
வீட்டுல எவ்வளவு வேணாலும் உபவாசிக்கலாம்.
You can pray so much of fast.
ஆனால் சபை கூடி வரும் பொழுது தேவன் தம்முடைய பிரசன்னத்தை விளங்க பண்ணுகிறவராயிருக்கிறார்.
But when we come together, we feel the presence of God.
வாலிப தம்பி, உனக்கு ஒரு சபை வேணும்.
My dear brother and sister, you need a church.
வாலிப தங்கச்சி, உனக்கு ஒரு சபை வேணும்.
My dear sister, you need a church.
உனக்காக பரிந்து பேசுவதற்கு ஒரு பாஸ்டர் வேணும்.
You need a pastor to intercede for you.
உனக்கு ஒரு நல்ல ஃபெல்லோஷிப் வேணும்.
You need a fellowship.
அந்த ஆவிக்குரிய ஐக்கியத்தை விரும்பு.
Desire the spiritual fellowship.
ஒரு நல்ல ஊழியரோடு ஒட்டிக்கொள்.
Be with one spiritual leader.
உன்னுடைய காரியங்களை அந்த போதகரிடத்துல மனம் திறந்து சொல்லு.
Confess and reveal all your things to the leader.
சபையில இருந்தால் நீ காண்பாய்.
When you are inside the church, you will see.
Simeon என்கிற ஒரு மனுஷன் இருந்தான்.
There was a man called Simon.
அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், அவன் ஒரு வயதான மனிதன்,
Again, Jesus told him, well, he was an elderly man.
இரட்சண்யத்தை கண்டுட்டு தான் நீ மரிப்பாய் என்று சொன்னார்.
You will see the salvation, only then you will die.
அது சொன்ன உடனேயும் அவர் போய் எங்கடா ரட்சண்யம் கிடைக்கும்னு சொல்லி தெரு தெருவா அலையல,
When Jesus told that, he did not go in search of salvation.
நேர தேவாலயத்துக்கு போனார்.
He went to that presence of God.
அங்கே மரியாளும் ஜோசப்பும் தேவன் அந்த இடத்துல கொண்டு வந்தார்கள்.
They brought Jesus by that Joseph and Mary.
அதை தான் கிறிஸ்துமஸ் தினங்களை நாம் தியானிக்கிறோம்.
We celebrate Christmas when we celebrate.
அந்த இயேசுவை தன் கைகளிலே ஏந்தி கொண்டு சொல்லுகிறார்,
They carried Jesus in their hands.
இரட்சண்யத்தை என் கண்கள் கண்டது,
They saw the salvation in their eyes.
இப்பொழுது சமாதானத்துடன் என்னை போக விடுகிறேன்.
Now, please let me leave with peace.
சபையில தான் இரட்சண்யத்தை பார்க்க முடியும்.
Only inside the church you will see the salvation.
தேவாலயத்துல தான் நன்மையை பார்க்க.
Only in the church of God you will see the salvation.
இன்றைக்கு மூன்று காரியங்களை கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கு.
We have already spoke. God has spoken three things.
நீ காண்பாய், நீ காண்பாய்.
You will see. You will see.
Number 1, தோமா விரும்பினார்.
Number one, Thomas desired.
ஆண்டவரை பார்க்கணுன்ற விருப்பம்,
He was eager to see Jesus.
தொட்டு பார்க்கணுங்கிற விருப்பம், விழாவுல கை போட்டு பார்க்கணுங்கிற விருப்பம்.
He wanted to touch. He wanted to put his fingers into his...
ஆகவே 8 நாளைக்கு பின்பு பார்த்தான்.
After 8 days, he saw that.
இரண்டாவது, இதுவரை கண்டிராத தேவனை கண்டான்.
Secondly, he saw Jesus whom he had not seen before.
3.5 வருஷம் ஆண்டவரோடு இருந்தவன் தான்.
The one who was there with Jesus for 3.5 years.
ஆனால் அந்த இயேசு வேறு, இந்த இயேசு வேறு.
But that Jesus was different from the risen Christ.
இவர் உயிர்த்தெழுந்த இயேசு.
He is a risen Christ.
இதற்கு முன்னாடி உயிர்ப்பித்த இயேசு,
But the one who was bringing life back to many people.
இப்பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு.
Now who is the risen Christ.
மூன்றாவது, வீட்டில் இருந்தால்,
But thirdly, he was inside the house.
தேவ சபையில் இருந்தால்
He was inside the church.
நீ காண்பாய், நீ காண்பாய், நீ காண்பாய்.
You will see that. You will see that. You will see that.
ஆசீர்வாதத்தை காண்பாய், ரட்சிப்பை காண்பாய், நன்மையை காண்பாய்.
You will see the blessings. You will see the salvation. You will see the goodness.
இருக்கிற இடங்களில் கண்களை மூடி செபிக்கலாம்.
Wherever you are, please, we will close our eyes and pray.
உன்னதங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
Heavenly Father, I pray for every student who is listening to this message.
இந்த சண்டிகர்ல இருக்கிறதான எல்லா வாலிபர்களும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
I leave all that students of Chandigarh in your hands.
Not only Chandigarh, உலகம் எங்கிலும் இருக்கிற எல்லா மாணவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்
Not only Chandigarh, the students who are all over the world who listen to this message,
தன் எதிர்காலத்தை குறித்த நோக்கம் இல்லாமல்,
without any aim about their future,
தன் எதிர்காலத்தை குறித்த ஆசை இல்லாமல்,
without having any desire for future,
ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
they are just leading a meaningless life.
இந்த நாளில் கர்த்தர் அவர்களோடு பேசி இருக்கிறீர்.
My Lord, you are speaking to such students.
ஒரு விருப்பத்தை ஏற்படுத்துங்க ஆண்டவர்.
Please create a desire in their heart.
எதிர்காலத்தை குறித்த ஆசை உண்டாகட்டும்.
Let them have a desire for a bright future.
இதுவரை கண்டிராத நன்மைகளை காணட்டும் ஆண்டவர்.
They must see the unseen good things.
இது ரெண்டையும் காணணும்னா ஒரு நல்ல சபைக்குள்ளே ஐக்கியப்படட்டும் ஆண்டவர்.
In order to see the taste this, they must come and associate themselves with the church.
ஒவ்வொரு வாலிபர்களுக்காக பெயர் பெயராய் ஜெபிக்கிறோம்.
We pray for each and every student, naming each and every one.
விட முடியாத தீய பழக்க வழக்கங்களுக்கு, போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிற வாலிபர்களை கர்த்தர் விடுதலை ஆக்குவீராக.
Lord, please deliver them who are under the clutches of many evil habits.
ஐயோ, மேற்படிப்பு படிப்பதற்கு என்னிடத்துல பொருளாதாரம் இல்லையே, என் குடும்பம் மிகவும் பின்தங்கிய குடும்பம் என்று கலங்குகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
God, Lord, may the good Lord bless the students who don't have any money to pursue their higher studies.
படிப்புல சரியான நாட்டம் இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ல ஞானம் இல்லாமல் பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு கர்த்தாவே உம்முடைய ஞானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக அப்பா.
Lord, give the students wisdom, those who have failed in some papers, O Master.
ஒவ்வொருவரும் தேவனை அறிய வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாகட்டும்.
They must have the desire to know God Almighty.
உம்மோடு கூட நெருங்கி வரட்டும் அப்பா.
Let them come nearer to you, O Master.
இந்த மாணவர்கள் மத்தியிலே செய்யப்படுகிற இந்த ஊழியத்தை இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன்.
I bless the ministry that is being done in the midst of the students.
இந்த ஊழியம் ஆயிரம் ஆயிரமாய் வளர்ந்து பெருகுவதாக
Let this ministry grow in thousands and thousands of ways.
இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம்.
In Jesus' mighty name we pray.
Amen.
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 God bless you.
God bless you.
கர்த்தர் உங்கள் எதிர்காலங்களை ஆசீர்வதிப்பாராக.
God will bless your future.
விரும்புங்கள்.
Desire.
விரும்பினால் உயர்த்தப்படுவீர்கள்.
If you desire, you will be exalted.
Amen.
Amen.